Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி கூட்டத்தை தி.மு.க. மற்றும் அ.தி.மு.க. கவுன்சிலர்கள் புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். திமுகவை சேர்ந்த நகராட்சி தலைவர் அழகு சுந்தரவள்ளி பணிகள் செய்யாமலே பணம் செலவிட்டதாக கூறி மோசடியில் ஈடுபட்டதாக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர்.
நகராட்சி நகராட்சி வந்து நிதி வந்து சுருண்டப்பட்டிருக்குது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. மக்களுக்கு போய் சேர வேண்டிய வளர்ச்சி படி சேர மாட்டேங்குது. கேட்டோம்னா கவுன்சிலர் கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணா எங்களை வெளியே போன்னு சொல்றாங்க சேர்மனு. அப்படிதான் சொல்லுவேன், நான் எடுக்கிறதா முடிவு. கூட்டம் நடத்த மாட்டேங்கிறாங்க. ரெண்டு மாசம் போன ரெண்டு மாசம் கடந்த ரெண்டு மாசம் கூட்டம் நடத்தலாம். ஏன்னு கேட்டதுக்கு அது ஏன் சௌகரியம் அப்படிதான் பண்ணுவாங்கிறாங்க. இது வந்து நகராட்சி நிர்வாகமா சேர்மனுடைய சொந்த பைனான்ஸ் கம்பெனியான்னு எங்களுக்கு தெரியல. ஆகவே கொள்ளையடிக்கிறதுக்கு நகராட்சி நட- நடவடிக்கை எடுக்கணும், அரசு நடவடிக்கை எடுக்கணும். அது கூட்டத்தை கண்டிச்சு வெளியே நடத்தணும்.
அனைத்து அனைத்து கவுன்சிலும் அனைத்து கவுன்சிலும்.
அனைத்து கவுன்சிலும் வெளியேற பண்ணிருக்கோம்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.